குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ என்று சொல்லப்பட்டுள்ளது. முப்பெரும் தெய்வம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் அனைத்தும் குருவே என்பது பொருள். ஒரு மனிதனின் முன்னறி தெய்வம் குருவே. மனிதன் பிறந்த பின் அவனது அறிவு கண்களை திறந்து விடுபவர் ஆசான் அல்லது குரு. குருவுக்கு நிறைய பெருமைகள் சொல்லப்பட்டுள்ளன. குருவருள் இருந்தால் திருவருள் நிச்சயம் என்றுள்ளது. அதனை உணர்த்தும் ஒரு அருமையான சம்பவம். கோதாவரி நதிக்கரையில் ஜனார்த்தனர் என்றொரு சுவாமிகள் இருந்தார். அவருக்கு ஏகநாதர் என்றொரு சீடர் இருந்தார். அவர் தன் குருவை கடவுளுக்கும் மேலாக எண்ணுபவர். அவர் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசமாட்டார். குருவின் நித்திய பூஜைக்காக அவர் கூறியபடி தினமும் பக்தி ஸ்ரத்தையோடு கோதாவரி நதியிலிருந்து பெரிய குடத்தில் நீர் எடுத்து வந்து கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார் ஏகநாதர். அவன் தன்னிடம் கொண்டிருக்கும் பக்தி ஸ்ரத்தையை உணர்ந்த குரு தன் வழிபாட்டு தெய்வமான தத்தாத்திரேயரை மானசீகமாக துதித்து ஏகநாதர் கோதாவரியில் நீர் முகந்து வரும் வழியில் அவருக்கு தரிசனம் கொடுக்க வேண்டுமென பிரார்த்தித்தார். அடுத்த நாள் ஏகநாதர் கோதாவரியிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு வரும்போது தத்தாத்திரேயர் தன் சுய ரூபத்துடன் ஏகநாதருக்கு தரிசனம் தர, ஏகநாதரோ தன் குருவின் அனுஷ்டானத்திற்காக நீர் எடுத்துச் செல்வதாகவும் வழியை விட்டு விலகி இருக்கவும் என்று தத்தாத்திரேயரிடம் கூறினார். உடனே தத்தாத்திரேயர், நான் யார் என்று தெரிகிறதா என்று கேட்க, அதற்கு சீடன், தாங்கள் யாராய் இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு குருவுக்கு செய்யும் பணியே பிரதானம், அதனால் வழிமறிக்க வேண்டாம் என்று கூறினார். ஏகநாதரின் குரு பக்தியை மெச்சி அவர் கேட்காமலேயே அவருக்கு பரிபூர்ண ஞானம் சித்திக்க அருள் புரிந்தார் தத்தாத்திரேயர். வீடு திரும்பிய சீடரிடம் கடவுளின் தரிசனம் கிடைத்ததா என்று கேட்க, நான் தான் தினமும் கடவுளை தரிசிக்கின்றேனே என்றார். உடனே ஜனார்த்தன சுவாமிகள், இன்று தத்தாத்திரேயர் உனக்கு தரிசனம் தரவில்லையா என்றார். அதற்கு, எனக்கு கடவுளே தாங்கள்தான், என்றாவது ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்று தங்களிடம் கேட்டிருக்கின்றேனா என்றார் ஏகநாதர். பல்லாண்டுகள் தவம் இருந்தாலும் கிடைக்காத தத்தாத்திரேயர் தரிசனம் குருவின் அருளினால் சீடனுக்கு எளிதில் கிடைத்ததற்கு காரணம் அவனுடைய குரு பக்தி. ஒரு நல்ல குரு கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு குருவை பெற ஆர்வமும் ஆழ்ந்த குரு பக்தியுமே போதுமானது. ஒரு உயர்ந்த சத்குரு சீடனின் ஜாதி, குலம், மதம் என்ற பேதம் பார்ப்பதில்லை. கபீர்தாசரின் சரித்திரமே இதற்கான காரணம், ஆதாரம். வளர்ப்பால் கபீர் இஸ்லாமிய மதத்தை கடைபிடித்த ஒரு எளிய நெசவு குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரது வாழ்க்கையின் பெரும் பகுதி வாரணாசி எனப்படும் காசியிலேயே கழிந்தது. இயல்பிலேயே அவரது மனம் இறைவன் மதங்களுக்கு அப்பாற்பட்டவன் என்ற உண்மையை உணர்ந்திருந்தது. அவருக்கு குருவின் அவசியமும் புரிந்திருந்தது. ராமானந்தரின் முற்போக்கான கருத்துக்களும் மன தூய்மையும் கண்ட அவர் அவரையே மனத்தால் குருவாக வரித்துவிட்டார்.
அவரிடம் மந்திர உபதேசம் பெறுவது எப்படி? அவரோ ஆழ்ந்த இந்து, இவரோ முற்றிலும் வேறு சமய நம்பிக்கை உடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவரை அணுகி எவ்வாறு கேட்பது? கபீர் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார். உத்தமர்கள் வாயில் எப்போதும் இறை நாமமே இருக்கும். ஆதலால் அவர்கள் எதிர்பாராதது நிகழும் போது கூட அதுவே வெளிப்படும். இதை உணர்ந்த கபீர் ஒரு நாள் ராமானந்தர் கங்கையில் அதிகாலையில் நீராடி வரும்போது படித்துறையின் ஒரு படியில் குறுக்கே படுத்துக்கொண்டார். இருள் விலகாத நிலையில் தெரியாமல் கபீரை மிதித்து விட்டார் ராமானந்தர். அனிச்சையாக ராம் ராம் என்று சொல்லிக்கொண்டே அவர் காலை பின்வாங்கிக் கொண்டார். உடனே கபீர் எழுந்து அவரை வணங்கி அவரது திருவடி தன் மீது பட்டு சொல்லப்பட்ட ராமநாமத்தையே தன் உபதேச மந்திரமாக கொள்ள ஆசி வேண்டினார். தாழ் தந்து அளிக்கும் தலைவனே சத்குரு என்பார் திருமூலர். கபீருக்கு இவைகள் அவரது ஆழ்ந்த பக்தியின் காரணமாக இயல்பாகவே கூடியது. அதை புரிந்து கொண்ட ராமானந்தரும் அவரை தம் சீடராக ஏற்றுக்கொண்டார். வினோதமான சீடன், வினோதமான உரையில் உபதேசம். அப்பேற்பட்ட கபீர் பிற்காலத்தில் ராமானந்தரின் தலையாய சீடராக கபீர் போற்றப்பட்டார். குரு பக்தி எப்படி இருக்க வேண்டும்? குருவின் மீது பரிபூர்ண நம்பிக்கையுடனும் நம்மை காப்பாற்றும் பொறுப்பு நம்முடையதல்ல, அது குருவின் பொறுப்பே என்று முழு சரணாகதி செய்ய வேண்டும். அத்தகைய குரு பக்தியை விளக்க ஸ்ரீ சாய்பாபா தன் சீடர் காக்கா சாஹிப் தீக்ஷத் மூலமாக கீழ்கரும் சச்சரிதத்தில் உணர்த்துகிறார். ஒரு சமயம் ஷீரடியில் காலரா தொற்று தாக்கியதால் பஞ்சாயத்தர் கூடி இந்த வியாதியை தடுப்பதற்கு ஷீரடியில் ஒரு ஆடு கொல்லப்படக்கூடாது என்று கட்டளையிட்டனர். அந்த சமயம் ஒருவர் துவாரகமாய்க்கு ஒரு ஆட்டை கொண்டு வந்தார். அது பலவீனமாகவும் மூப்புடனும் இறக்கும் தருவாயிலும் இருந்தது. இத்தருணத்தில் அங்கு படே பாபா அருகில் இருந்தார். சாய்பாபா அவரை அதை ஒரே வெட்டில் வெட்டி பலியிட்டு சமர்ப்பிக்கும்படி சொன்னார். இந்த படே பாபா என்பவர் சாய்பாபாவால் மிகவும் மதிக்கப்பட்டவர். அவர் பாபாவின் வலது புறத்திலேயே எப்போதும் அமர்ந்திருந்தார். அவர் போகும்போது பாபாவும் 100 அடி தூரம் வரை அவருடன் கூட செல்வார். பாபாவிடம் அவரது அந்தஸ்து அத்தகையது. ஆனால் ஆட்டை வெட்டும்படி பாபா அவரிடம் கேட்டபோது பயனின்றி அது ஏன் கொல்லப்பட வேண்டும் என சொல்லி மறுத்துவிட்டார். பின்னர் பாபா ஷாமாவை அதனை கொல்லும்படி கேட்டுக்கொண்டார். ராதாகிருஷ்ண மாயிடம் சென்று கத்தி ஒன்றை வாங்கி வந்து அதை பாபாவின் முன் வைத்தார். கத்தி எதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த ராதாகிருஷ்ணமாயி அதை திருப்பி எடுத்துக்கொண்டாள். பின்னர் ஷாமா மற்றொரு கத்தியை பெறுவதற்காக சென்று உடனே திரும்பி வராமல் தீக்ஷத் வாடாவிலேயே தங்கிவிட்டார். அப்போது காகா சாஹிப்பின் முறை வந்தது. அவர் சொக்க தங்கம்தான், ஆனாலும் பரீட்சிக்கப்பட வேண்டும். கத்தியை வாங்கி வந்து ஆட்டை கொல்லும்படி பாபா உத்தரவிட்டார். அவர் சாதேவின் வாடாவுக்கு சென்று ஒரு கத்தியுடன் திரும்பி வந்தார். அவர் ஆட்டை கொல்லுவதற்கு தயாராகி பாபாவின் ஆணைக்காக காத்திருந்தார். தூய பிராமணனான குடும்பத்தில் பிறந்த அவருக்கு தமது வாழ்க்கையில் கொலையை பற்றியே தெரியாது.
ஹிம்சை செயலுக்கு முற்றிலும் அவர் எதிரான போதும் ஆட்டை கொல்வதற்கு தன்னை தைரியப்படுத்திக் கொண்டார். முகமதியரான படே பாபாவே அதை கொல்வதற்கு மறுத்ததையும் இந்த தூய பிராமணர் இந்த செயலுக்கு ஆயத்தமாக இருப்பதைக் கண்டு அங்கிருக்கும் அனைவரும் வியந்தனர். தன் வேட்டியை இறுக கட்டிக்கொண்டு கையை கத்தியுடன் தூக்கி கொண்டு பாபாவின் முடிவான அனுமதிக்காக அவரை பார்த்தார். அப்பொழுது பாபா, எதை நினைத்து கொண்டிருக்கிறாய்? வெட்டு என்றார். பின்னர் வெட்டுவதற்காக கத்தியை இறக்கும் தருணத்தில் பாபா, நிறுத்து, நீ இவ்வளவு கொடுமையானவனாயிருக்கிறாய், பிராமணனாய் இருந்து கொண்டு ஆட்டை கொள்கிறாயே என்றார். காகா சாஹிப் கீழ்ப்பணிந்து கத்தியை கீழே வைத்துவிட்டு பாபாவிடம் கூறினார், அமிர்தத்தை போன்ற தங்கள் சொற்கள் எங்களுக்கு வேதம், எங்களுக்கு வேறொன்றும் தெரியாது. எப்போதும் தங்களையே நினைத்து தங்கள் ரூபத்தையே தியானிக்கின்றோம். இரவும் பகலும் தங்களுக்கே கீழ்ப்படுகிறோம். கொல்வது சரியா தப்பா என்பது எங்களுக்கு தெரியாது. பொருட்களுக்கான காரணத்தை ஆராயவோ விவாதிக்கவோ நாங்கள் விரும்புவதில்லை. ஆனால் குருவின் கட்டளைகளுக்கு உடனடியாக மறுப்பின்றி அடிபணிதலே எங்களது கடமையும் தர்மமும். பின்னர் காகா சாஹிப்பிடம் பலியிடும் வேலையை தானே செய்து விடுவதாக பாபா கூறினார். பின்னர் ஆட்டை கொண்டு செல்லும் வழியிலேயே அது இறந்துவிட்டது. காகா சாஹிப்பின் குரு பக்தியை நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டவே இந்த லீலையை நடத்தினார் பாபா. இப்பேற்பட்ட குரு பக்தியை நாமும் கடைபிடிக்க முயற்சிப்போம். பாபாவின் அருளை நிச்சயம் பெறுவோம். ஓம் சாய்ராம்.